உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு நெல்லையில் பாஜக மகளிர் அணி சார்பில் மினி மராத்தான் போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் தொடர்ச்சியாக பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்திலிருந்து மினி மராத்தான் போட்டி தொடங்கியது. முக்கிய சாலைகள் வழியாக பாளையங்கோட்டை அண்ணா விளையாட்டரங்கம் வரை நடைபெற்றது. இந்த போட்டியை மாவட்ட மகளிர் அணி தலைவர் ஜெயசித்ரா துவக்கி வைத்தார். மாவட்ட செயலாளர் எம். பி. நாகராஜன் கலந்து கொண்டு போட்டியில் பங்கேற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் தீபா, ஓ பி சி அணி மாவட்ட தலைவர் ஐயப்பன், விளையாட்டு மற்றும் இளைஞர் திறன் மேம்பாட்டு பிரிவு மாவட்ட தலைவர் செந்தில் முத்துக்குமார், பாளை கிழக்கு மண்டல பொதுச் செயலாளர் புத்தி விநாயகம், மண்டல செயலாளர் ரவிசங்கர், வர்த்தக பிரிவு மாவட்ட செயலாளர் செந்தில் முருகன், மாவட்ட பொதுச் செயலாளர் இளைஞரணி முப்பிடாதி ராஜா, மண்டல செயலாளர் வேல்முருகன், மண்டல துணைத் தலைவர் ராஜேஸ்வரி, கலாராணி, சக்திவேலம்மாள், சுதர்ஷினி, சுமன், ஜெயபிரகாஷ், தாமரைச்செல்வி, வள்ளி, ரோஸ்மேரி ஜீவா, லட்சுமி முருகேசன், கலா ஹரிஹரன், பேச்சியம்மாள் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அந்த பக்கம் ரெண்டு பேர் போலாமே, போங்க.
பின்னாடி கொஞ்சம் ஓடி வந்து ஆடி நாங்கள்.
ஹலோ. ஓடியே வராமல் பைக் வந்தாருன்னா.
சொன்னது யாரோ? அண்ணாச்சி, கொஞ்சம் இந்த
தெரியல.